Hi friends, welcome to M M sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் டூப்பர் பொட்டிக் கலெக்ஷன் தான். செம்மையான சாரி கலெக்ஷன் வந்திருக்கு. சூப்பரான சாரி, டூ தௌசண்ட் ரேஞ்ச் உள்ள கலெக்ஷன். கண்டிப்பாக இது ரெண்டாயிரரூபாய் மதிப்புள்ள ஒரு சாரி கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்குங்க சாரி, வேறு லெவலில் இருக்குது. நல்ல ஒரு ஒரு மாதிரி சிக்கு colour with pink colour combination. இது ஃபுல்லாக உங்களுக்கு digital print and zari work, heavy zari work and saree ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் வந்துட்டு ஹெவி சாரி ஒர்க்கில் தான் வந்துடும். க்ளோஸ் வியூ காமிச்சிடுறேன். இதோட பல்லு, சாரி நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree number twenty one. Both சைடுமே உங்களுக்கு மீடியம் சைஸ் பார்டர் தான் வருது. ரொம்ப அழகாக இருக்குது சாரி. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் அண்டு வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவி புட்டாஸ் ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்துடுது. செம்ம கிராண்டு சாரிங்க. பல்லு ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு. ஆனால் இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ரொக்கெட் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடுது. சான்ஸ் இல்லை, வேறு லெவலில் இருக்குது சாரி. இது வந்து டூ தௌசண்ட் கம்மியாக நீங்கள் வாங்கவே முடியாது. ஸோ செம்மையான சாரி. இங்கே பாருங்கள், இதோட ஃபுல் ஃபுல் சாரி மீடியம் சைஸில் border contrast colour digital print, அது இதெல்லாமே உங்களுக்கு ஜரி வீவிங் தான் உங்களுக்கு. செம்ம சூப்பராக இருக்குது சாரி, வேறு லெவலில் இருக்குது கலெக்ஷன். ஆறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். சான்ஸே இல்லை, இந்த ப்ரைஸ் கிடைக்காது. Six double nine only, free shipping. And உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மோல்டிங்கில் இருக்கும். உள்ளர வந்துட்டு இந்த மாதிரி ஜரி வீவிங் தான் உங்களுக்கு மைல்டாக இருக்கும், ரொம்பலாம் பிசுறு இருக்காது. சூப்பர்வாக இருக்குது. சாரி நம்பர் டுவெண்ட்டி ஒன், ஆறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு காட்டன் பேஸ்டாக இருக்கும். இது வந்து ரா சில்க் மாதிரி இருக்காது. நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். சில்க் மெட்டீரியல் மாதிரி இருக்காது. இதில் வந்துட்டு எப்படின்னா அந்த சில்க் காட்டனுமே உங்களுக்கு மொட மொடன்னு இருக்காது, சாஃப்ட் காட்டன். இது வந்து ஃபேப்ரிக் நீங்கள் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். டுவெண்ட்டி டூ லாஸ்ட் டைம் நிறைய போட்டிருந்தோம், இதுலேயும் நம்ம போட்டிருந்தோம் கலெக்ஷன், இப்போ தான் வந்தது. ஸோ சூப்பரான ப்ளூ அண்ட் ப்ளூ கலரில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஃபுல் வியூ, சாரோட ஃபுல் வியூ. இதுக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு பல்லு வந்துடும். ஆனால் அதுக்கு மேட்சிங்காக தான் உங்களுக்கு ப்ரொக்கெட் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க சாரிக்கு. இது வந்து ப்ளவுஸ், ப்ரொக்கெட் ப்ளவுஸ் வந்துடும். எல்லா சாரிக்குமே சூப்பர்வாக இருக்குது சாரி. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சாரி நம்பர் டுவெண்ட்டி டூ ரொம்ப அழகாக இருக்குது. ஃபேப்ரிக் வந்து நல்ல சாஃப்டாக இருக்குது. ஃபேப்ரிக் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. டுவெண்ட்டி த்ரீ கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஹெவி சாரி பாந்தினி டிசைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரிபிள் கலரில் வந்திருக்கு. சூப்பர்வாக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரி எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. ஸோ சூப்பரான ப்ளவுஸ்.
கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள் இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும்னு. டூ தௌசண்ட் வரும். ரெண்டாயிரரூபா மதிப்புள்ள ஒரு சாரியை நம்ம வந்துட்டு ரொம்ப ரொம்ப அழகான ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் ஆறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். கலெக்ஷன் வந்துட்டு மல்டிபிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ பீசஸ் தான் இருக்கும். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் மொத்தமே நம்மக்கிட்ட ஒரு ஃபிஃப்டி சாரீஸ் தான் இருக்குது. சூப்பர்வாக இருக்குது. ஒரு மாதிரி லாவெண்டர் பிங்க் மாதிரி சூப்பர்வாக இருக்குது சாரீ. இந்த மாதிரி ஜரி பேட்டர்ன் வந்துடுது உங்களுக்கு ஸ்லாண்டிங் லைனில். பார்டர்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்லாம் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்து இந்த மாதிரி பல்லு ப்ளவுஸ் ப்ரொக்கெட் ப்ளவுஸ் தான் வந்துடும் எல்லா சாரிக்குமே. ஸோ நான் ஓப்பன் பண்ணாமே காமிச்சிடட்டுமா? Saree number twenty four and பேட்டர்ன்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்குது. ட்ரெண்டிங்கான சாரிங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ் க்ரீன், அழகான ஐஸ் க்ரீன். ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாக ஜரி தான், புட்டாஸ் எல்லாமே ஜரி தான் உங்களுக்கு. ஹெவி ஜரி பேட்டர்ன் தான். பார்டரும் ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு அண்ட் சூப்பரான ப்ரொக்கெட் ப்ளவுஸ். எல்லா சாரிக்குமே டிஜிட்டல் பிரிண்ட் இது எல்லாமே வித் ஜரி வீவிங்கோட பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், நல்லா படிஞ்சு வரும். சாஃப்டான காட்டன், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப சூப்பர்வாக இருக்குது உங்களுக்கு சாரி. பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப affordable price. Twenty five twenty six பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரௌன் ஷேடு தான் இது. ஆஷ் வித்து லைட் ஒரு ப்ரௌன் ஷேடில் வந்துடுது. போர்டர்லாம் உங்களுக்கு மீடியம் சைஸில் தான் வந்துடுது. சாரியோட போர்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக சின்ன சைஸில் தான் வந்துடுது. சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் வந்துட்டு ரோஸ் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் அதுக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் இதுதான். டிஜிட்டல் பிரிண்ட் அந்த ஃப்ளோரல் டிசைன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பூ, அழகா அழகு. Twenty six saree number twenty six. Twenty seven ஒரு லாவெண்டர் கலந்த பர்பிள் ஷேட் சொல்லலாமா? சூப்பராக இருக்குங்க. டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்கள். டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி தான் இருக்கும் போத் சைடுமே. பியூட்டிஃபுல் சாரி அண்ட் ப்ரைஸ் வந்து சான்ஸே இல்லை. அழகான பல்லு, ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு. ப்ரொக்கெட் ப்ளவுஸ் தான் எல்லா சாரிக்குமே. இவ்வளோ அழகான கலெக்ஷன், சான்ஸே இல்லை. பியூட்டிஃபுல் சாரி, ட்ரெண்டிங்கான சாரி உங்களுக்கு இந்த ப்ரைஸில். நார்மல் வாஷ் நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப affordable price. Twenty seven Twenty eight பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், க்ரீன் தான், ஆஷில் க்ரீன் கலந்த மாதிரி. அதில் வந்து உங்களுக்கு கோல்டன் எல்லோ கலரில் பியூட்டிஃபுல்லான பார்டர் கொடுத்துருக்காங்க. Twenty eight saree number. Screenshot வந்துட்டு நம்பர் தெரிகிற மாதிரி கொடுங்க, இல்லை நம்பர் சொல்லி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரி, மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன். பல்லு, ப்ளவுஸ் செம்ம சூப்பர்வாக இருக்குது. Twenty eight saree number twenty eight. And twenty nine பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான லைட்டான க்ரே கலரில் ஃபுல்லாக ஜரி பேட்டர்ன் வந்துடுது. அண்ட் பாந்தினி டிசைன் வந்துடுது உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது. மீனாக்காரி ஒர்க்கும் வந்துடுது. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. சீரியஸாக சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் வீடியோவில் பார்த்ததை விட டைரக்ட் வியூவில் ரொம்பவே சூப்பர்வாக இருக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட செம்ம சூப்பர்வாக இருக்கும். அழகாக இருக்குது. பல்லு அண்ட் ப்ளவுஸ், ப்ரொக்கெட் ப்ளவுஸ் தான் எல்லாமே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குது. மல்டிபிள்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ பீசஸ் தான் இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி மொத்தமே நமக்கு வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி பீசஸ் தான் இருக்குது நம்ம கையில் ஸ்டாக்கு. ஸோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி நைன் சாரி நம்பர் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ராயலாக ரொம்ப நீட்டாக யூனிக்காக இருக்கும். நல்லா ஃபேராக இருக்கிறவங்க வேர் பண்ணாங்கன்னா செம்ம கிளாஸியாக இருக்கும். தேர்ட்டி சாரி நம்பர் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீன் வித் இந்த மாதிரி buttas designs, heavy buttas designs with உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் அண்ட் பார்டர் வந்துட்டு உங்களுக்கு அழகாக கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது. செம்ம சூப்பரான ப்ளவுஸ். எவ்வளோ அழகான சாரீஸ், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஆறுநூற்றி தொண்ணூத்தொன்பது, six double nine only, free shipping. எல்லா சாரியுமே நான் ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டேன். தேர்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்டல் கலர். ஸோ இப்போல்லாம் இதுதான் ட்ரெண்டிங், பேஸ்டல் கலர் தான். தேர்ட்டி ஒன் நல்லா மேங்கோ புட்டாஸ் போட்டிருக்கு. சாரியோட ஓவரால் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். போத் சைடுமே சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு, ரிச் ரிச் பல்லு அண்ட் ப்ளவுஸ், பியூட்டிஃபுல் ப்ளவுஸ். செம்மையான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது சாரி, சான்ஸே இல்லை உங்களுக்கு. Thirty one saree number thirty one. Thirty two ஒரு க்ரீன் வித் பியூட்டிஃபுல் சாரி. இங்கே பாருங்கள், அவ்வளோ அருமை, அழகு, அவ்வளோ அருமை. டாப் சாரியோட டாப் வியூ, இந்த ஜரி கட்டம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து பாட்டமில் வரக்கூடிய டிசைன், பல்லு அண்ட் இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ், கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. வேறு லெவலில் இருக்குது சாரி.
Thirty two saree number thirty two. Thirty three பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேஸ்டலில் கோல்டன் கலர் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது, ஹெவியாக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே சாரிக்கு ரொம்ப ரொம்ப ஹெவியான டிசைன் தான். Digital print full and full உங்களுக்கு ஜரி வீவிங் சாரி ஃபுல்லாக. ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும் சாரி. இதோட பார்டர் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலர், ஒரு மாதிரி கோல்டன் ஷேடில் வரக்கூடிய ப்ரௌனும் கோல்டனும் கலந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பியூட்டிஃபுல் சாரி, சான்ஸே இல்லை இந்த ப்ரைஸுக்கு. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது நிஜமாகவே நீங்கள் வீடியோவில் பார்க்குறோட டைரக்ட் வியூ இன்னுமே சூப்பராக இருக்கும். Saree number thirty three miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Six double nine only free ஷிப்பிங்கோட. Next பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க கருவேப்பிலை சாரீஸ். அம்மா அம்மாக்கள் மகள்களுக்கு வாங்கி கொடுக்கணுமா, ஸோ அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. இதுதான் இந்த சாரியோட கேட்லாக் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல சாஃப்டான ஒரு பூனம் ஃபேப்ரிக் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலை அந்த டிசைனில் வந்துடுது, அதனால தான் இது கருவேப்பிலை சாரி. அடுத்த தடவை கொத்தமல்லி சாரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, வரலாம். சூப்பர்வாக இருக்குங்க சாரி வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும். ஃபேப்ரிக் வந்துட்டு ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது உங்களுக்கு. இந்த சாரிக்கு ரொம்ப அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்துட்டு உங்களுக்கு குட்டி குட்டியாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க ப்ளவுஸு. இது வந்துட்டு உங்களுக்கு பல்லு நெருக்கமாக இந்த என்னது கருவேப்பிலை டிசைன் வந்துச்சுன்னா அது வந்து பல்லு. சாரியோட ஓவரால் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஃபேப்ரிக் வந்துட்டு சான்ஸே இல்லை, சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. இதோட டிரான்ஸ்பரண்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் காமிச்சிடுறேன். இந்த இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just three fifty only free ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்னா எக்ஸ்ட்ரா ஆகும். முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க, த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க. இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்லேயும் இருக்குது, நம்மக்கிட்ட அதுவும் இருக்குது, அதுவும் அவைலபிள் தான். ஸோ உங்களுக்கு இது பூனம் ஃபேப்ரிக் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சேம் ஃபேப்ரிக் தான் வரும். என்ன வரும்னா உங்களுக்கு பார்டர் சுற்றி அண்ட் ஸ்லீவு சுற்றி வந்துட்டு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதோட டிரான்ஸ்பரண்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும், ரொம்பலாம் டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. பியூட்டிஃபுல்லான சாரீ. இதில் வந்து ஒரு ஃபோர் கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ப்ளூ கலர். ஸோ இதுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ப்ளவுஸ் வந்துடும். எல்லா சாரிக்கும் குட்டி குட்டியாக அந்த மாதிரி வந்துடும். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங்கோட. சூப்பராக இருக்கும். ஃபேப்ரிக் வந்துட்டு உங்களுக்கு எடுத்து போடும்போதே தெரியுது, ரொம்ப அழகாக இருக்குது. ப்ளூ கலர் அண்ட் பார்த்தீங்கன்னா மெரூனில் வந்துட்டு நழுவுதுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது ஃபேப்ரிக் வந்துட்டு. நல்லா அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வேர் பண்ணிட்டு போவாங்களா, அதெல்லாம் அதுக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும். மெரூன் வித்து பிங்க் கலரில் இந்த டிசைன் வந்துடும் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீகாக் ப்ளூ, சூப்பரான பீகாக் ப்ளூ. ஸோ எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் ப்ளவுஸ் வந்துடும். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. உங்களுக்கு இந்த ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரினாலும் ஓகே, இதை ஸ்டோன் ஒர்க் வச்சு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியும். Beautiful saree. Next நம்ம பார்க்க போகிறது ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன், அடி தூள போயிட்டு இருந்த ஒரு சாரி கலெக்ஷன் தான் இது. நம்மக்கிட்ட இப்போ இது சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. மல்டிபிள்ஸ் எவ்வளவோ சாரி நம்ம சேல் பண்ணோம். இதில் சூப்பராக இருக்குது. இதில் வந்துட்டு உங்களுக்கு சில்வரில் லைன் வந்துடும். பியூட்டிஃபுல்லாக இருக்குது சாரி. ஜாலர் ஒர்க் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட் தான். ஒரு வாஷ்லாம் உங்களுக்கு போகாது. இது வந்து ஜார்ஜெட் ஃபேப்ரிக் மெட்டீரியல் வந்து ஜார்ஜெட் மெட்டீரியல். சிங்கிள் ப்ளீட்ஸ் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே வந்துட்டு ரெண்டு லேயர் எடுத்தோம்னா அந்தளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் சுத்தமாக இருக்காது. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துரும். இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பர்வாக இருக்குது சாரி. இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் ப்ளவுஸ் சூப்பர்வாக இருக்குது. செம்மையாக இருக்குது. இதில் அவ்வளோ சாரி நம்மக்கிட்ட இருந்து மூவ் ஆச்சு. செம்மையாக ஒரு ஹிட் அடித்த ஒரு கலெக்ஷன். இப்போ இதில் வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கனால சரி போட்டுருவோம், ஸ்டாக் வைக்க வேண்டாம் அப்படின்னு போட்டாச்சு. ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். Tamil Nadu and Pondicherry free shipping. அது ஸ்டேட் நெக்ஸ்ட் ஆகும். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. ஃபுல் வியூ. இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அழகான pista green, four fifty free shipping. பியூட்டிஃபுல்லான பிஸ்தா க்ரீன் அண்ட் ரொம்ப அழகான எல்லோ கலர். சூப்பராக இருக்குது. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. அண்ட் சூப்பரான ஐஸ் ப்ளூ அழகாக இருக்குங்க. அண்ட் எல்லாருக்கும் பிடிச்ச லாவெண்டர் கலர். இதில் நம்ம எவ்வளோ தான் போட்டோன்னு தெரில, ஷார்ட்ஸ்லேயே நமக்கு நிறைய போயிடுச்சு. அவ்வளோ சாரி மூவ் ஆச்சு. இப்போ இதில் வந்துட்டு ஒரு த்ரீ பீஸ் மட்டும்தான் இருக்குது. மிஸ் பண்ணவங்க புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஒன்லி த்ரீ பீசஸ் மட்டும்தான் இருக்குது இந்த லாவெண்டர் கலரில். நீங்கள் இது வேணும் அப்படின்னா ப்ரீ புக்கிங் கூட பண்ணிக்கலாம். யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னா ப்ரீ புக்கிங் கூட பண்ணிக்கலாம். இது இந்த கலர் மட்டும் நம்ம ப்ரீ புக்கிங் எடுத்துப்போம். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ash colour, beautiful colour, beautiful colour and beautiful design. Fabric வந்து சான்ஸ் இல்லை, சூப்பர்வாக இருக்குது. மிஸ் பண்ணால் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாரி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஷிம்மர் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு இந்த காமிச்சேன். ஷிம்மர் ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த ஃபேப்ரிக் வந்து ஷிம்மரில் ஐ மீன் இப்போ ஜிம்மி ஜோ அப்படின்றாங்களே அது மாதிரி, அதானா ஷிம்மர் தான் சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். பூனம் கிடையாது இது, நெட்டடும் கிடையாது. செம்மையாக இருக்குது. இதோட சாரோட ஃபுல் வியூ காமிச்சிடறேன். எல்லோ கலரில் ஃப்ளோரல் டிசைன், ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன் வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு குட்டி குட்டியாக ஃப்ளோரல் டிசைன் வர்றது ப்ளவுஸில் வந்துடும். அண்ட் பல்லு வந்துட்டு பெரிய ஃப்ளோரல் டிசைன் வந்துடும். ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறேங்க. இந்த மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து டாப்பில் வரக்கூடிய டிசைனுங்க. பாட்டம் வந்துட்டு இந்த மாதிரி ப்ளைனாக உங்களுக்கு பார்டர் வந்துடும். சூப்பராக இருக்கும், ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. கோல்டன் எல்லோங்க, சூப்பராக இருக்குங்க. மஸ்டர்ட் கூட இல்லைங்க, கோல்டன் எல்லோ ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்குறத டேரெக்டாக பாருங்கள், இன்னுமே அழகாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ப்ளவுஸ் குட்டி குட்டியாக வந்துடும். சாரியோட டிசைன் அண்ட் பல்லு சைடு வந்துடுது. ரொம்ப அழகாக இருக்குது. ஓப்பன் பண்ணால் உழஞ்சிருச்சு. டிரான்ஸ்பரண்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவு சுத்தமாக டிரான்ஸ்பரண்ட் இருக்காது. அந்த ஷிம்மர் ஃபேப்ரிக் வந்துட்டு சூப்பராக இருக்குது, நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். நம்மக்கிட்ட இப்போ இதில் வந்துட்டு இந்த கலரில் சாரி இந்த ஃபேப்ரிக்கில் தான் இந்த டிசைன் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த கலரில் உங்களுக்கு ஒன் மோர் கலர் இருக்குது, டிசைன் மட்டும் மாறி வரும். ஸோ உங்களுக்கு எது வேணும்னு பார்த்துட்டு கிளியராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒன் மோர் கலர் வந்து சேம் கலர் தான், சாரி டிசைன் மட்டும் மாறி வருது. சரிங்களா? ஸோ இதில் இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் எயிட்டி ஒன்லி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். நானூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஸோ அழகான ஃப்ளோரல் டிசைன் தான் இதுலேயும் வந்துடுது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் இதோட டிசைனும். பார்டர் வந்துட்டு உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். பல்லு வந்துட்டு நெருக்கமாக ஃப்ளோரல் டிசைன் வந்துடும். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது வந்து பல்லு, இதுதான் ப்ளவுஸ். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஃபேப்ரிக் வந்து சான்ஸ் இல்லை, சூப்பராக இருக்கும். ஒரு லைட் வெயிட்டடாக உங்களுக்கு டெய்லி வேருக்கு சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் வேருக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, விசிபிளாக இருக்காது. உங்களுக்கு ஸ்ட்ரெச்செல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் நம்மக்கிட்ட ரெண்டு ரெண்டு டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸோட இருக்குது. பியூட்டிஃபுல் ப்ளூங்க, சேம் அதே டிசைனுங்க. பியூட்டிஃபுல்லான ப்ளூ கலர், ரொம்ப அழகான ப்ளூ. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் ஃப்ளோரல் டிசைன். பார்டரில் வந்துட்டு ப்ளைனாக வந்துடும். ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி வந்துடும். குட்டி குட்டியாக ஃப்ளோரல் டிசைன் போட்டு ப்ளவுஸ் வந்துடும். Four eighty free shipping. Fabric வந்து சூப்பராக இருக்குது. நீங்கள் ரிசீவ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், ஃபேப்ரிக் வந்துட்டு சூப்பராக இருக்குது. இதில் வந்துட்டு இன்னொரு டிசைன் உங்களுக்கு, ஸோ அதுவும் நான் காமிச்சிடுறேன். இன்னொரு டிசைன், உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் வரும். அதில் வந்து ஒரு மாதிரி லைட் கலரில் வரும் ஃப்ளோரல் டிசைன் இல்லைங்களா? இதுதான். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு குட்டி குட்டி அந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு சேம் இதே டிசைனில் உங்களுக்கு வயலட் கலர் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க, செம்மையாக இருக்குங்களா? நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ், இந்த கலரே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் உங்களுக்கு எடுப்பாக இருக்கும் இது. ஏன்னா குட்டி குட்டியாக ஃப்ளோரல் டிசைன் போட்டு உங்களுக்கு. ஸோ இந்த பார்டர் வந்துட்டு ப்ளைனாக இந்த சைடு நமக்கு வரும்போது சூப்பராக இருக்கும். Four eighty same colour design, அந்த அதை ஒன் மோர் டிசைன் சரிங்களா? இந்த டிசைனும் சேம் கலர் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ளவுஸ் ஃபோர் எயிட்டி தான். ஃபேப்ரிக் வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே டிசைனில் உங்களுக்கு பிங்க் கலர் இருக்குது. சூப்பரான pink colour, beautiful colour and design. ஃபேப்ரிக்குமே சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது சாரி, வேறு லெவலில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்டர் ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் சாரி, நல்ல ஷைனிங்காகவும் இருக்குது உங்களுக்கு, ஷிம்மர் மெட்டீரியல் சாஃப்டாகவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ப்ளூவில் இந்த ஒரு டிசைன் தான் இருக்குது, இன்னொரு டிசைன் இல்லைங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்குங்க சாரி. வீடியோவுக்கு எப்படி தெரியும் தெரில, பட் டேரெக்ட் வியூ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து blouse. Beautiful sarees, only four eighty only, free shipping. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for love and support friends.